எந்த ஒரு கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் சுபத்துவமாக இருக்கிறதோ அந்த கிரகத்துடைய எண்ணங்களும் கல்வியும் தொழிலும் உங்களுக்கு அமையும்ன்றது என்னுடைய சுபத்துவ கோட்பாடு. இதை வந்து ஜோதிடத்தில் நான் 2011ஆம் வருஷம் சொன்னேன். இந்த புதன் சார்ந்த அமைப்புகள், இப்போ நீங்களும் நானும் பேசிக்கிட்டு இருக்கிறது கூட இணையம் என்கின்ற யூடியூப் என்கின்ற ஒரு புதனை வலிமைப்படுத்தக்கூடிய, புதனை காரகத்துவப்படுத்தக்கூடிய ஒரு துறை. நம்ம ரெண்டு பேருக்குமே புதன் வலிமையாக இருக்கும். நான் ஒரு ஜோதிடராக இருக்கலாம், நீங்கள் வந்து ஒரு நெறியாளராக இருக்கிறீங்க. உங்கள் குழந்தைங்க ஜாதகத்தில் இது தெளிவாக பார்க்கலாம். செவ்வாய் குருவோடு சேர்ந்து, சுக்கிரனோடு சேர்ந்து, பௌர்ணமி சந்திரனோடு இணைந்து, அல்லது குரு சுக்கிர வீடுகளில் அந்த ஜாதகத்தில் செவ்வாய் அதிகமாக இருக்கின்ற குழந்தைகள் பயாலஜியை நல்லா படிக்கும். இந்த செவ்வாயின் சுபத்துவ படிநிலை குறையும் பொழுது ஒருவர் ஆயுர்வேதத்துக்கு வந்து விடுவார். அதே நேரத்தில் பிசியோதெரபின்னு சொல்கிறவங்களும் டாக்டர் தான் சொல்லிக்கிறாங்க, அவங்களும் 5 வருஷம் படிக்கிறாங்க. பங்கப்பட்டிருக்கின்ற செவ்வாய், குறைந்த அளவு ஒளியோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற செவ்வாய், செவ்வாய் சுபத்துவமாகி சூரியன் 10ஆம் இடத்தோடு செலவு கொண்டு சூரியன் வலுவாக்கி ஆட்சி உச்சம் போன்ற சூரியனும் சுபத்துவம் இருக்கும்போது அவர் ஹார்ட் சர்ஜனாக இருப்பார்.
சூரியன் வலு.
ஏன் ஒரு ஹார்ட் சர்ஜனுடைய ஜாதகத்தை எடுத்துட்டு வாங்க, நான் அப்படியே அதை அந்த அமைப்பை காட்டுறேன்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எக்ஸாம்ஸ் நெருங்கிட்டு இருக்கு. அடுத்து மேல் படிப்பு என்ன அப்படிங்கிறது தான் பப்ளிக் எக்ஸாம் போகக்கூடிய ஒவ்வொரு குழந்தையுடைய பெற்றோரும் காணக்கூடிய ஒரு கனவா இருக்கு. நல்லா படிக்கணும், நல்ல எதிர்காலம் அமையணும் அப்படிங்கிறது தான் பெற்றோருடைய ஆசையா இருக்குன்னும் போது இதற்கு ஜாதகம் எப்படி துணை புரியும் அப்படிங்கிறது தான் இன்றைய நிகழ்ச்சியின் மூலமா கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்த விரிவான விளக்கங்கள் தரதுக்காக ஜோதிட கலை அரசு ஆதித்ய குருஜி அவர்கள் நம்ம நிகழ்ச்சிக்காக இணைந்திருக்காங்க. வாங்க சார், வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருப்பீங்கம்மா. உலகம் முழுக்க பரவி இருக்கும் Aanmiga Ula நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
எப்போவுமே நீங்கள் ஓப்பனிங்கே நல்லா இருப்பீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போதே அந்த ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கு இல்லை குருஜி, அதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் அது அப்படியே பரவும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு எப்போவுமே இருக்குது. குழந்தைகள் இப்போ அடுத்து வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறாங்க. அடுத்து மிகப்பெரிய ஒரு கனவு அப்படிங்கிறது காத்துட்ருக்கு. என்ன சப்ஜெக்ட் எடுக்கணும், ஒரு பிஇயா இல்லை அடுத்து வந்து டாக்டர் ஆக போகிறோமா, வக்கீல் ஆக போகிறோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில ஆசைகள் குழந்தைகளுக்கு இருக்கும். ஆனால் அதுக்கு அவங்களுடைய ஜாதக அமைப்பு துணை புரியுமா?
இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியில் சுருக்கமாக ரெண்டே ரெண்டு பாயிண்ட்டை சொன்னீங்க. டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும்.
2011ஆம் ஆண்டு தமிழ் ஜோதிட உலகில் வந்து ஒரு சுபத்துவ பாபத்துவ சூட்சும கோட்பாட்டு என்கின்ற ஒரு அமைப்பை சொன்ன ஜோதிடன் நான். இன்றைய ஒரு பெரும்பாலான தமிழக ஜோதிடர்களும் என்னுடைய சுபத்துவ பாபத்துவ கோட்பாட்டின் அடிப்படையில் ப்ரெடிக்ஷன் பண்ணுறாங்க. என்னுடைய மாணவர்கள் முழுக்க முழுக்க தமிழகம் முழுவதும் பரவியிருக்கக்கூடிய, ஆன்லைனில் பார்க்கக்கூடிய, உலகம் முழுக்க பரவியிருக்கக்கூடிய தமிழ் தெரிந்த என்னுடைய மாணவர்கள் இந்த சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளை வச்சு ஒரு குழந்தை என்ன படிக்கும்ன்றதை துல்லியமாக சொல்லிடலாம். இப்போ நீங்கள் டாக்டருக்கு அப்படின்னு கேட்குறீங்க, 10வது படிக்கும்போதே நம்ம குழந்தைகளுக்கு அந்த குரூப்பை நம்ம தீர்மானிக்க வேண்டியிருக்கு. 10th படிக்கும்போதே நினைக்கிறேன், 10வது படிக்கும்போதே அந்த எந்த குரூப் அப்படிங்கிறத தீர்மானிக்க வேண்டியிருக்கு. உண்மையில் என்னுடைய எந்த ஒரு கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் சுபத்துவமாக இருக்கிறதோ அந்த கிரகத்துடைய எண்ணங்களும் கல்வியும் தொழிலும் உங்களுக்கு அமையும்ன்றது என்னுடைய சுபத்துவ கோட்பாடு. இதை வந்து ஜோதிடத்தில் நான் 2011ஆம் வருஷம் சொன்னேன். இதை வந்து நான் அடிக்கடி சொல்லுவேன். ஜோதிடத்தில் இந்த கோட்பாடு என்னை 1000 ஆண்டுகளுக்கு மேலாக நிலைநிறுத்தும்னு சொல்லுவேன். கிட்டத்தட்ட லட்சம் ஜாதகங்களுக்கு மேலே நிரூபிக்கப்பட்ட ஒன்று. உண்மையை சொல்லப்போனால் என்னுடைய ஆன்லைன் வகுப்புகளில் ஹவுஸ் ஒய்ஃப்ஸே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஜோதிடத்தை ஆர்வமாக கற்றுக்கொள்ள மட்டும் தொழிலாக பண்ணாத நிறைய பேர் வந்து என்னுடைய ஆன்லைன் வகுப்புல இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே நிரூபித்த ஒன்று இது. ஆக செவ்வாய் ஒருவருக்கு சுபத்துவமாக இருந்தால் அப்போ அந்த சுபத்துவம் என்பது என்ன? சுப கிரகங்களுடைய பார்வை, சுப கிரகங்களுடைய சேர்க்கை, சுப கிரகங்களுடைய வீட்டில் இருப்பது என்கின்ற தன்மையின் அடிப்படையில் உங்கள் ஜாதகத்தில் இந்த குழந்தை இப்போ படிக்க போகிற ஜாதகத்தில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து அம்மா நீங்கள் வந்து ஒரு இணையம் சார்ந்த ஒரு சமூக ஊடகம் சார்ந்த ஒரு யூடியூப் இதுக்கு வந்து நீங்கள் என்னை பேட்டி எடுக்க வந்திருக்கிறீங்க. உங்களுடைய ஜாதகத்தில் நான் புதனும் சுக்கிரனும் சுபத்துவமாக இருக்குன்னு சொல்லுவேன். உங்கள் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா இது உண்மையிலே கரெக்டாக இருக்கும். இந்த புதன் சார்ந்த அமைப்புகள் இப்போ நீங்களும் நானும் பேசிக்கிட்டு இருக்கிறது கூட இணையம் என்கின்ற யூடியூப் என்கின்ற ஒரு புதனை வலிமைப்படுத்தக்கூடிய, புதனை காரகத்துவப்படுத்தக்கூடிய ஒரு துறை. நம்ம ரெண்டு பேருக்குமே புதன் வலிமையாக இருக்கும். நான் ஒரு ஜோதிடராக இருக்கலாம், நீங்கள் வந்து ஒரு நெறியாளராக இருக்கிறீங்க. நெறியாளர்களுக்கு புதனும் சுக்கிரனும் கண்டிப்பாக ஒரு கம்பைன் அமைப்பில் வலுத்திருக்கும். உங்கள் ஜாதகத்தில் கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அப்போ 10வது படிக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு இயல்பாகவே நான் அடிக்கடி சொல்கிறேன், உங்கள் குழந்தைங்க ஜாதகத்தில் இது தெளிவாக பார்க்கலாம். செவ்வாய் குருவோடு சேர்ந்து, சுக்கிரனோடு சேர்ந்து, பௌர்ணமி சந்திரனோடு இணைந்து அல்லது குரு சுக்கிர வீடுகளில் அந்த ஜாதகத்தில் செவ்வாய் அதிகமாக இருக்கின்ற குழந்தைகள் பயாலஜியை நல்லா படிக்கும். இந்த குழந்தைங்க தான் டாக்டர் ஆகுது. சரி, இப்படிலாம் வேண்டாம், எதிர்காலத்தை ஏன் கணிக்கிறீங்க? நேற்று வரைக்கும் லட்சக்கணக்கான டாக்டர் இருக்காங்கல்ல, லட்சக்கணக்கான டாக்டர்களுடைய என்னுடைய ஆன்லைன் வகுப்புகளிலே கிட்டத்தட்ட 1000 பேருக்கு மேலே டாக்டர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாருடைய ஜாதகத்தையும் பாருங்கள். எந்த ஒரு ஜாதகமும், அதாவது டாக்டர் ஆகி போன எல்லாருடைய ஜாதகத்திலையும் செவ்வாய் உயர்நிலை சுபத்துவமாக இருப்பார், அல்லது அவர் திக்பலமாக ஒரு நிலையில குறைந்த அளவு சுபத்துவமாக இருப்பார். திக்பலம்னு சொல்றதை நான் 10ஆம் இடத்தை சொல்லுகிறேன். அப்ப ராசி லக்னத்திற்கு தொழில் பாவகமான 10ஆம் இடத்தோடு ஒருவர் 10ஆம் இடத்தோடு செவ்வாய் தொடர்பு கொண்டு அந்த ஜாதகத்துல அவர் குருவின் பார்வை சுக்கிரனின் இணைவு, சுக்கிரனின் பார்வை குருவின் இணைவு, பௌர்ணமி சந்திரனுடைய இணைவு பார்வை என்கின்ற என்னுடைய சுபத்துவ கோட்பாட்டின் அமைப்புல செவ்வாய் இருந்தா ஒருவர் சர்வ நிச்சயமாக டாக்டரா வருவார். இதுக்குள்ளேயே அப்படியே நீங்க போயிடலாம். நீங்க பொதுவாக டாக்டர்ன்ட்டீங்க, உடனே டாக்டர்னு சொன்னா பல் டாக்டர்னு வந்துடும் இல்லையா?
நிறைய ஸ்பெஷலிஸ்ட் ஃபீல்ட்ஸ் இருக்கு இல்லையா? தனித்தனியா இருக்கு, பல்லுக்கு தனியா இருக்கு, கண்ணுக்கு தனியா இருக்கு, இஎன்டி டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, சர்ஜன்ஸ் இருக்கிறாங்க, அதுலயே ஃபீல்ட்ஸ், கால்நடை மருத்துவர் இருக்கிறாங்க, சித்தா வருது, ஹோமியோ வருது, அப்படியே பிரியுது இல்லையா?
கால்நடை மருத்துவர் சொல்லலாம். கரெக்ட்.
அப்ப அது அதுக்குமே தனித்தனி கிரகங்கள்.
ஆமாம், உண்மை உண்மை. என்னுடைய மாணவர்களுக்கு இது புரியும். இது செவ்வாயுடைய படிநிலைன்னு நான் சொல்லுவேன். இப்போது நான் சொல்லியிருக்கின்ற இந்த உயர்நிலை அமைப்புகளில் செவ்வாய் கூடுதல் சுபத்துவமாக பங்கமற்று இருக்கும்போது, அதாவது ரொம்ப கிளியராக தெள்ள தெளிவாக இருக்கிறாப்பா, பளிச்சுன்னு தெரியுதுப்பா அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்படி இருக்கின்றவர் அலோபதி என்கின்ற உயர்நிலை மருத்துவராக இருப்பார், பிரபலமான மருத்துவராக இருப்பார். டாக்டர்னு சொன்னோன்னு அவங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? டக்குன்னு அப்போலோ ரெட்டி ஐயா அவருடைய ஞாபகம் வரும். இப்போ சமீபத்தில் கூட ஒரு செரியன் ஐயா, இதயம்னு வச்சுக்கிட்டிங்கன்னா செரியன் ஐயாவுடைய ஞாபகம் வரும்.
சரி, ஆமா.
எத்தனையோ பேரோட டக்குன்னு ஞாபகத்துக்கு வரும். இப்போ கூட வயதானவர்கள்லாம் இருக்கிறாங்க, பெரிய பெரியவங்கெல்லாம் இருக்கிறாங்க. எம்ஜிஆர் ஐயா அவர்களுக்கு மருத்துவம் பார்த்தவங்க, பெரியவங்களுக்கு வருத்தம் பார்த்தவங்க, ஒரு துறையில் விற்பனவர்கள் எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு செவ்வாய் பளிச்சுன்னு இருக்கும். இப்போ அதுலேயே துறைகள்னு சொல்லிட்டீங்களே, ஆயுர்வேதம்னு கேட்டீங்க, சித்தா கேட்டீங்க. இந்த செவ்வாயின் சுபத்துவ படிநிலை குறையும் பொழுது ஒருவர் ஆயுர்வேதத்துக்கு வந்து விடுவார். அதே நேரத்தில் பிசியோதெரபின்னு சொல்கிறவங்களும் டாக்டர் தான் சொல்லிக்கிறாங்க, அவங்களும் 5 வருஷம் படிக்கிறாங்க. பங்கப்பட்டிருக்கின்ற செவ்வாய், குறைந்த அளவு ஒளியோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற செவ்வாய், இதை ஜோதிட ரீதியாக நீங்கள் நான் சொல்லும் போது தான் நீங்கள் இதை கால்குலேட் பண்ண முடியும். ஜோதிட அறிவு இருக்கிறவங்க தான் இதை வந்து புரிஞ்சுக்க முடியும் ஓரளவுக்கு. அது நான் சொல்கிறேன், நான் ஒரு ஜோதிடன், இது ஒரு ஜோதிட கலை. அப்போ இதை புரிந்து கொள்வதற்கும் நான் அடுத்தடுத்து என்ன சொல்லுவேன்னா, உங்கள் ஜாதகத்தில் எந்த அளவுக்கு புதன் வலுத்திருக்கோ அந்த அளவுக்கு தான் புரிஞ்சுக்குவீங்கன்னு சொல்லுவேன். அப்போ செவ்வாய் குறைந்த அளவு ஒளித்திறனுள்ள சந்திரனோடு இணையும் பொழுது அவர் அந்த இடத்துல பிசியோதெரபிஸ்டாக வந்துடுவார். அதே செவ்வாய் சனியோடு தொடர்பு கொண்டு சுபத்துவமாகும் போது பல் டாக்டராக வந்துடுவார். ஏன்னா பல்லுக்கு காரணம் சனி.
ஓ,
அப்போ அந்த காம்பினேஷன்ஸ் நான் அடிக்கடி சொல்வேன். இந்த காம்பினேஷன்ஸ் அடிப்படையில் தான் உங்களுக்கு எல்லாமே நடக்குது.
அப்போ ஒரு ஒரு உறுப்புக்கும் இருக்கக்கூடிய, இப்ப இதய மருத்துவர்னா அதுக்கும்
சூரியன் வலுத்து செவ்வாய் சுபத்துவமாகி சூரியன் 10ஆம் இடத்தோடு செலவு கொண்டு சூரியன் வலுவாக்கி ஆட்சி உச்சம் போன்ற சூரியனும் சுபத்துவம் இருக்கும்போது அவர் ஹார்ட் சர்ஜனாக இருப்பார்.
சூரியன்
ஏன் ஒரு ஹார்ட் சர்ஜனுடைய ஜாதகத்தை எடுத்துட்டு வாங்க, நான் அப்படியே அதை அந்த அமைப்பை காட்டுறேன். அப்போ ஒரு குழந்தை ஆற்றில் ஆர்வமாக இருக்குன்னா, இப்போ லைவ்லலாம் நான் நடத்துகிறேன், மருத்துவம் படிக்குமான்னு கேட்பாங்க. நான் டக்குன்னு சொல்லுவேன், ஏம்மா மருத்துவ குழந்தைக்கு வந்து ஹார்ட்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஆமாங்க, அவள் ஹார்ட் சர்ஜரியில் தான் வருவான்னுவாங்க. 10ஆம் இடத்துல இது இருக்கும். என்ன ஒன்று, காலபுருஷனுடைய மார்பு வீடு, ஹார்ட்ன்றது இருதயத்தை குறிக்குதுல்ல, காலபுருஷனுடைய மார்பு வீடு வந்து கடகமாக இருக்கும். கடகம் வலுவாக இருக்கின்ற குழந்தைகள் வந்து ஏன் நுணுக்கமாக ஜோசியம் போய்கிட்டே இருக்கும். கடகம் வலுவாக இருக்கின்ற, சூரியன் வலுவாக இருக்கின்ற, செவ்வாய் சுபத்துவமாக இருக்கின்ற குழந்தைகள் சர்ஜனாக விருப்பப்படும்.
சர்ஜரி பண்றதுக்கு அப்படின்னா இப்போ இதுல இன்னும் குட்டி குட்டியா ஃபீல்ஸ் இருக்கு இல்லையா? ஒரு ஒரு சர்ஜரினா அனஸ்தீஷியா கொடுக்கக்கூடிய ஒரு டாக்டர் இல்லாம பண்ண முடியாது.
அனத்தீசியா டாக்டர் புதன் சம்பந்தப்பட்டவராக இருப்பார். ரேடியாலஜி சம்பந்தப்பட்ட, நரம்புகள் சம்பந்தப்பட்ட, ரேடியாலஜி சம்பந்தப்பட்ட, ஏன் இதில் சைக்காலஜிக்கு வாங்க.
ம்.
சைக்காலஜி டாக்டர் என்ன பண்ணுறாரு? ஆப்ரேஷனை பண்ணுறாரு, பேசி பேசி அந்த இதை பண்ணுறார்.
ம்
சைக்காலஜின்றது என்ன? பேச்சு தானே. ஒருவருடைய மனதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா? பேசுவது என்பது புதனுடைய தொழில். நரம்புகள், தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தோலுன்னு வந்துட்டாலே புதன் தான். டெர்மட்டாலஜின்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாமே புதனோடது. அப்போ டெர்மட்டாலஜி மற்றும் அந்த சைக்காலஜி, அதோட கூடிய ரேடியாலஜி, இதுக்கெல்லாம் புதன் தான் காரகத்துவம். அந்த ஒளி அமைப்புகள், இது மாதிரியான எக்ஸ்ரே மாதிரியான அமைப்புகள் எல்லாம். அப்போ அந்த மாதிரியான ஸ்பெஷல் துறைகள் புதனுடைய அமைப்புல இருக்கும். முதன்மை நிலையாக செவ்வாய் சுபத்துவமாக இருப்பார். அதற்கப்புறம் உள்நிலை அமைப்புகளை வந்து மற்ற இரண்டாம் நிலை படிநிலை சுபத்துவ கிரகங்கள் தான் குறிக்கும்னு தான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். உண்மையிலே சொல்லப்போனால் கால்நடை மருத்துவர்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த கால்நடை மருத்துவருக்கும் செவ்வாயினுடைய குறைந்த அளவு சுபத்துவம், தேய்பிறை சந்திரனோடு சேர்ந்திருக்கின்ற, ராகு கேதுக்களோடு சேர்ந்து ஒளி குறைந்திருக்கின்ற செவ்வாயும் சனியும் கால்நடை மருத்துவத்திற்கு காரணம்.
சூப்பரா சொல்றீங்க குருஜி. இப்ப நம்ம பார்க்கும்போதே வந்து நம்ம ஜாதகத்துல தெரிஞ்சிடும். இப்ப நீங்க சொல்றது வந்து +2 முடிச்சுட்டு போறவங்களுக்கு மட்டும் இல்ல, அடுத்து MBBS முடிச்சுட்டு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஃபீல்டு எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நீங்க சொல்லக்கூடிய இந்த வழிகாட்டுதல் வந்து மிகப்பெரிய உதவியா இருக்கும். எனக்கு இன்னொரு சந்தேகம் இருக்கு. இப்போ மூட்டுகள் வந்து எதோட தொடர்பு இருக்கு? ஜாயின்ஸுக்குன்னு இப்ப ஸ்பெஷலிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? வயதானவர்கள் பார்க்கக்கூடிய அந்த ஸ்பெஷலிஸ்டுக்கு என்ன மாதிரியான காரகத்துவம் செயல்படும்?
முடவன் என்று நாங்கள் சொல்லக்கூடிய சனி தான் காரணம். காலை நடக்க இயலாமல் பண்ணுகிறவர் சனிங்க. இந்த சனி தானங்க உங்களுக்கு கால் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் இருக்குது. ஆர்த்தோன்னு சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம் சனியின் காரகம். ஆர்த்தோ டாக்டரை பார்த்தீங்கன்னா சனி இரண்டாம் நிலை சுபத்துவமாக இருக்கும். முதல் நிலை சுபத்துவ அமைப்பில் செவ்வாய் வலுவாக இருக்கின்ற அதே நேரத்தில் 2 10ஆம் இடங்களோடு சனி தொடர்பு கொண்டு, குறிப்பாக 10ஆம் இடத்தோடு அவர் சனி தொடர்பு கொண்டு இருக்கின்ற நேரத்தில் அவர் ஆர்த்தோ டாக்டராக வருவார். மூட்டு, காலு, பாதங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், நடக்கிறது சம்பந்தப்பட்ட விஷயம், ஒருவரை மெதுவாக நடக்க வைக்கின்ற கிரகம் சனிதாங்க. ஜாதகத்திலே அந்த இதுன்னு சொல்லுவோம் இல்லையா, முடவருக்கு நடக்கிறதுக்கான ஒரு மாற்றுத்திறனாளி அமைப்புகளுக்கான கிரகம் எல்லாமே சனிதான். அப்போ ஒருவர் நரம்பு சார்ந்த, இதில் நரம்புல புதனும் வருவார், சனியும் வருவார். மிக நுணுக்கமான சாஸ்திரம் அந்த சாஸ்திரம். இதை எந்த இடத்துல பிரிக்கிறதுன்றதுக்கு உங்களுக்கு போதுமான ஒரு நாலெட்ஜு, ஒரு அனுபவம்லாம் வேணும். அப்போ பெரும்பாலான நரம்பியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நியூராலஜின்னு சொல்கிறோம் இல்லையா, இதே நேரத்தில் மூளையில் நியூராலஜிக்கு சூரியன் சம்பந்தம். ஏன்னா அவர் தலை வந்து சூரியனுக்கு சம்பந்தப்பட்டது, கால் வந்து சனிக்கு, மூட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய அமைப்புகள் சனிக்கு சம்பந்தப்பட்டது. தலை வந்து எதுக்காக வந்து சூரியன் சம்பந்தப்பட்டதுன்னு சொல்கிறோம்? எதில் மனுஷ உடம்புல சூரிய வெளிச்சம் முதல்ல எங்கே அடிக்குது? தலையில் அடிக்குது.
தலையில தான்.
அதான் தலை சூரியனோட சம்பந்தம். இப்படி நிறைய காரகத்துவ அமைப்புகள்ல நிறைய சொல்ல முடியும். அப்போ தலைக்குள்ள இருக்கக்கூடிய மூளை போன்றவைகள் சூரியனோடது. அப்போ அந்த தலை நரம்பு போன்ற நரம்பியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, மூளை சம்பந்தப்பட்ட தலை காயம் போன்ற சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல சூரியன் வந்துருவார். இப்போ நீங்க கேட்ட அந்த கால் மூட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சனி காரகத்துவம் வருவார். முதன்மை நிலையாக செவ்வாய் சுபத்துவம், அதற்கடுத்து படிநிலை இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை சுபத்துவத்தில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கோ அதற்கேற்றாற் போல மருத்துவத்தில் அவர் வருவார் என்பதுதான் உண்மை.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.